எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து தோப்புக்கு போகிறதுக்கான ரோடு. அதான் கேட்டு அங்கே இருக்கு பாருங்கள் கேட்டு. இந்த வழியில் இங்கே அந்த கேட்டிலேருந்து ஒரு 150 மீட்டர் தோப்புக்கு போகணும். அந்த தோப்புக்கு தான் இந்த பாதையே, வேறு எதுக்குங்க, வேறு தோப்புலாம் கிடையாது உள்ள. இந்த முள்வேலி போட்டிருக்காங்க பாருங்கள். இது பூரா ஃபினிஷிங் பண்ணியிருக்கிறது வந்து தோப்புக்காரங்க தான் வந்து ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. 4 ஏக்கர் 85 சென்டு. ஃபுல்லாக தென்னை மரம் தான் இருக்குது. தேக்கு மரம் அங்கங்கே நட்டிருக்காங்க. அதுவும் நல்லா ஓரளவு நல்லா பெருசாகவே இருக்குது. அது போக ஊடால வந்து வாழை போட்டிருக்காங்க. இந்த பாதையே வந்து அந்த கேட்லேருந்து வருது. ஃபுல்லாக இந்த தோப்புக்கு மட்டும்தான் அந்த பாதை, வேறு தோப்புங்கிட்ட கிடையாது. 4 ஏக்கர் 85 சென்டு. பாருங்கள், இந்த கல்லில் இருந்து இப்படியே போகுது ஒரு ரவுண்டாக. அங்கே தேக்கு மரம்லாம் நிற்கிது பாருங்கள். அப்படியே அங்கே சுற்றி அப்படி வருது. ஃபுல்லாக அந்த வேலி போட்டிருக்காங்க. இந்த கல் பெயிண்ட் அடித்து ஃபுல்லாக தோப்பு ஃபுல்லாமே வந்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க அந்த கல்லில். அப்புறம் இந்த இடம் எங்கே இருக்குன்னா, மதுரை மாவட்டம் கருங்காலக்குடியிலேருந்து இந்த இடம் வந்து வெறும் 6 கிலோமீட்டர் தான். கருங்காலக்குடியிலேருந்து 6 கிலோமீட்டர் தான். அதாவது 4 way Trichy to Madurai bypass road 4 வேலேருந்தே வந்து 6 கிலோமீட்டர் தான் அந்த இடத்துக்கு வரணும்னா. இந்த தோப்பில் வந்து ரெண்டு போர் இருக்குது, 2 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இதில் தான் வந்து இந்த தண்ணிலாம் பாய்ச்சுறாங்க அந்த போரில் தான். 2 கேணியும் இருக்குது. கேணி வந்து மேக்ஸிமம் அதை யூஸ் பண்ணுறதே கிடையாதான். போரில் தான் வந்து தண்ணி யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி பாருங்கள், வாழையெல்லாம் எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு. மண்ணும் நல்லா மண் இது. வாட்ச்மேன் தங்குறதுக்கான ரூம்பும் இருக்குது. ஒரு ஃபேமிலி இங்கே இருக்காங்க, அவங்க தான் பராமரித்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வாழையில் பூரா வந்து தென்னங்கன்று வச்சுருக்காங்க. ஃபுல்லாக தென்னங்கன்று வச்சுருக்காங்க. பைப் லைனு ஃபுல்லாக பைப் லைன் தான் பாய்ச்சிருக்காங்க. 410 மரம் இருக்குது. 410 மரம் இருக்குது. நல்லா எல்லாமே காய்க்கக்கூடிய மரம். பாதி வயசு தான் ஆயிருக்கு. இதோட டைரக்ட் ஓனர் தான், ஓனர் டு ஓனர் தான் பேசணும்னு சொல்லிட்டாங்க. ரேட்டு வந்து என்ன சொல்கிறாங்க, இது வந்து மதுரை மாவட்டத்துக்கு வருது இந்த இடம். மதுரை மாவட்டத்தில் இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு வந்து 35,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம் சொல்கிறாங்க. ஒரு சென்டு 35,000 பேசிக்கலாம் சொல்கிறாங்க.
என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். இருக்கு அந்த செட்டு. அது போக அந்த.